Sir வணக்கம். என்னோடய நேம் முருகன். ஆக்சுவலாக என்னென்னா SWOT ASSOCIATES அப்படிங்கிறது ஈரோட்டிலேருந்து நான் பேசுகிறேன். நம்ம SWOT ASSOCIATES company என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க, ஆரம்பத்தில் ஒரு பாஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷங்களாக சன்னுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டி ஆறு ஏழு மாவட்டங்கள் மாநிலங்களுக்கு ஃபுல்லாக டீலர்ஷிப் மாதிரிலாம் கொடுத்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக launching last six month before பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னாக்க, இது யூரோஃபைனுங்கிற பிராண்ட் நேமில் மல்டி கார் வாஷர். இப்போ கார் வாஷருங்கிறத விட பார்த்தீங்கன்னா கார் வாஷர் மட்டும் இல்லை, மல்டி வாஷர்னு சொல்லலாம். இது கார் வாஷு கார் வாஷ் பண்ணுறதுக்கு, டூ வீலர் வாஷ் பண்ணுறதுக்கு, வேறு கார்டன் எதுக்கு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்காகவும், இல்லை ஃபெர்டிலைசர் ஏதாவது உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுனா பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சம்புலாம் இருக்கு இல்லைங்களா, so water storage sump, over tank, அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறத கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது ப்ராடக்ட் எப்படி இருக்குது, அப்படி என்னென்ன அக்சசரிஸ்லாம் அது கூட தரோம், இல்லை ப்ராடக்ட் எப்படி, இதை இதை பற்றின விளக்கங்கள் ஷார்ட்டாக சொல்ல போ சொல்ல போகிறேன். இப்போது பார்க்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் மேனுவல் கொடுத்துருக்கோம், வாரண்டி கார்டு கொடுத்துட்றோம். இதோட அக்சசரிஸ்லாம் தனியாக ஒரு கிட்டில் இந்த மாதிரி அக்சசரிஸ் தனியாக ஒரு கிட்டு தனியாக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் தனியாக கொடுத்துருக்கோம். அப்புறம் இன்லெட் கிட் தனியாக, இதெல்லாம் எப்படிங்கிறத பார்ப்போம். இன்லெட்டுக்கு தனியாக ஹோஸு, அவுட்லெட்டுக்கு டியூப் செப்பரேட்டாக கொடுக்குறோம். இதுதான் டோட்டல் கார் வாஷருங்க. இது high pressure car wash, total car washer. இதோட டோட்டல் ப்ராடக்ட் இதுதான். இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ப்ரெஷர் பம்ப் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பிக்கு மோட்டார் கொடுத்துருக்கோம் யூனிட்டு. ப்ளஸ் அது இல்லாமல் செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னாக்க இதில் ப்ரெஷர் பம்பு கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ரெஷர் பம்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாரில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதுவே மிஷின் மிஷினில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு நைன்ட்டி பாரில் வந்து ஒர்க் ஆகிற அளவுக்கு இதில் கொடுத்துருக்கோம். நைன்ட்டி பார் ப்ரெஷர் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்க இன்லெட் ஒரு சைடு கொடுத்துருக்கோம், அவுட்லெட் ஒரு சைடு கொடுத்துருக்கோம். இந்த டவுன் சைடு பார்த்தீங்கன்னா இன்லெட்டாக யூஸ் பண்ணிக்கிறோம். அவுட்லெட்டை மேல் அப் அப்பர் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டாக யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ப்ராடக்ட்டை பார்த்துட்டோம், டோட்டல் அக்சசரிஸ் எல்லாமே எப்படிங்கிறத பார்த்து என்னென்ன அக்சசரிஸ் தரோங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அக்சசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்லெட் டியூப்பு, இது இன்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற இன்லெட் டியூப்பு. இது டோட்டல் இன்லெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். அட்டாச்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபில்டர். ஃபில்டர்னு பார்த்தீங்கன்னா இன்லெட்டில் யூஸ் பண்ணுற ஃபில்டர். இது வந்து பக்கெட்டில், ட்ரம்மில் இந்த மாதிரி இதை நம்ம போட்டு நம்ம செக் பண்ணுற செல்ஃப் செக்ஷன் இதில் கொடுத்துருக்கோம். டேப் இருந்தால் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா செல்ஃப் செக்ஷன் கொடுத்துருக்கோம். இது ஒரு சைடு கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பக்கெட்டில், ட்ரம்மில் நீங்கள் போட்டு அப்படியே சக் சக் பண்ணிக்கிற மாதிரி இந்த ஃபில்டர். இது இதோட இன்னொரு எட்ஜில் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஹோஸ் கனெக்ட், அதை மிஷினில் ஃபிக்ஸ் பண்ண போகிற ஹோஸ் கனெக்டர் இது செப்பரேட் இதிலே கொடுத்துருக்கோம். இதில் ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஹோஸ் கனெக்டர் இதில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. ஹோஸ் இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லாக் கொடுத்துருக்கோம், இந்த லாக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோ ஃபுல் டைட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த அடுத்து நெக்ஸ்ட் வந்து இது ஒரு இன்லெட்டோ இன்லெட்டோட ஃபில்டர் தான் இது. இது ஒரு ஃபில்டர், டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர்னு சொல்லுவோம். டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுலேருந்து பெரிய பெரிய டஸ்ட்லாம் வந்து உள்ளே போய் இதாக பிளாக் ஆயிராமல் இந்த இதில் ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மிஷினோட இன்லெட் உள்ளே போகிறது உள்ளே போகுது இல்லைங்களா? ஸோ இந்த டைமிங்கில் இங்கே ஒரு ஃபில்டர் அடாப்டர் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் நீங்கள் எப்போவுமே இன்லெட்டில் ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா ஃபில்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒயர் அதை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, இது நீங்கள் எந்த டியூப்பாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டு மீட்டர் கொடுத்துட்றோம். ஸோ இது இல்லாமல் நீங்கள் எவ்வளோ லென்த்து சப்போஸ் டேப் இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டேப்பில் கனெக்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்றோம். இது யூனியன், ராயல் யூனியன் சொல்லுவோம். இது நீங்கள் டேப்பில் டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹோஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக எங்கே டேப் இருக்கோ அந்த டேப்பில் கனெக்ட் பண்ணி எந்த டியூப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சும்மா இது ப்ரெஷர் அதெல்லாம் பெருசாக வராது, நார்மல் டேப்பில் இருந்து வருது, இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்லெட்டு ஃபிக்ஸ் பண்ண பார்த்தா இந்த லாக்கிங் சிஸ்டம் இருக்குது. இந்த கேஸ் ரெகுலேட்டர்லாம் ஃபிட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ள பக்கம் ஃபுல் புஷ் பண்ணி பிடிச்சிட்டு ஜஸ்ட் லாக் பண்ணி லாக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ டோட்டல் வந்து இன்லெட் வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதோட அவுட்லெட். அவுட்லெட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது. இப்போ அவுட்லெட்டில் பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு அவுட்லெட் டியூப். இதை நம்ம மிஷின் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீட்டருக்கு நாங்களே லென்த்தான அவுட்லெட் டியூப் கொடுத்துட்றோம். இந்த அவுட்லெட் டியூப்னு பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு மீட்டர் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு சைடு ரெண்டு எண்டு கொடுத்துருக்கோம். இந்த ஒரு எண்டை என்ன நீங்கள் பண்ணிக்கலாம்னாக்க மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். பாருங்க, இது லாக் உள்ள உள்ள சின்ன சிம்பிள் லாக் கொடுத்துருக்கோம். மேலே த்ரெட்டிங் கவர் கொடுத்துருக்கோம். த்ரெட்டிங்கில் லாக் பண்ணிக்கலாம். ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் லாக் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த அவுட்லெட் டியூபோட இன்னொரு எண்டில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம், என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னாக்க, ஸோ இந்த கன்று கொடுக்குறோம் இல்லைங்களா, இதுதான் உங்களுக்கு வாட்டர் ஸ்ப்ரே கன்று.
அவுட்லெட் மிஷின் அவுட்லெட் டியூபோட இது வந்து ஸ்டீல் பிராடட் பைப். இது ஒன்று இங்கே ninety bar pressure, one fifty, two hundred bar வரைக்கும் கூட நமக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பிராடட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற பிரச்சனைகள் அதிகமான ப்ரெஷர் கூட பார்த்திங்கன்னா இது தாங்கும். ஸோ மற்ற வேறு கம்பெனிகள்ஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம் கூட, பட் அதெல்லாம் ரப்பரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு லைஃப் கம்மியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா full and full steel braided கொடுத்துருக்கோம். இது ஒரு எண்டு நம்ம மிஷினை மாட்டிக்கிட்டோம் இல்லைங்களா. ஸோ நெக்ஸ்ட் எண்டு பார்த்தீங்கன்னா கன் இருக்கு இல்லைங்களா, கன்னோட கீழ் பகுதியில் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சேம் சேம் இதுவும் அதே சேம் சிம்பிள் லாக் தான். லாக் பண்ணிக்கிறோம். சேம் அதே த்ரெட்டிங் கவர் கொடுத்துருக்கோம். ஃபுல் த்ரெட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா. இது நீங்கள் கன் வந்து ஓப்பன் பண்ணால் வாட்டர் ஃப்ளோ வெளியில் வர ஆரம்பிச்சிடும், விட்டால் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. ரெண்டாவது என்னென்னா இது கன்னு, கன்னில் இது வந்து நாசல், நாசல் இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஷார்ப்பாக வேணால் ஷார்ப்பு, இது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. சப்போஸ் இந்த நாசல் சப்போஸ் இன்னும் லென்த்து டியூப் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க இப்போ நாங்களே இதில் வந்து லென்த்து டியூப் ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு லென்த் பைப் கொடுத்துருக்கோம். இது நீங்கள் ஃபஸ்ட்டு இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்ற மாதிரி இருந்தாக்க இந்த நாசலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த லென்த் பைப் இருக்கு இல்லைங்களா, லென்த் பைப்போட இந்த பாட்டம் எட்ஜை வந்து இதில் நீங்கள் த்ரெட்டிங் தான், நல்லா சிம்பிள் த்ரெட்டிங் தான், எல்லாமே உள்ள ஓரிங் இருக்குது. இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம். இதோட எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நாசலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் கன்னு. இப்போ சப்போஸ் இதில் நம்ம சப்போஸ் ஃபோம் இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இப்போ வேறு லிக்விட் எதாவது போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா அதுக்கு வேணும்னாக்கா இந்த எக்ஸ்ட்ரா ஃபோம் பாட்டில் கொடுத்துருக்கோம். ஃபோம் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண ரொம்ப ஈஸி. இது டோட்டல் இதுதான் ஃபோம் பாட்டில். ஃபோம் பாட்டில் இதில் தான் நீங்கள் மிக்சிங் பண்ணுறோம். மிக்சிங் இதில் ஆட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கீழே லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஈஸியாக ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் என்ன ஃபில் பண்ணீங்களோ இதில் ஃபில் பண்ணிக்கிட்டு சேம் அதே மாதிரி ஈஸியாக ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பு திருப்பினீங்கன்னா லாக் ஆகிடும். ஓகேங்களா. இப்போ இதுதான் வந்து இது எந்த இது எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்னாக்கா டேரெக்டாக நாசல் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, நாசலில் நீங்கள் அப்படி ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோ லாக், ஆட்டோமேட்டிக் லாக்கர் வராது, லாக் ஆகிடும். அப்படியே வச்சு நீங்கள் வந்து ஃபோம் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். இது டோட்டல் மிஷின் பார்த்துருக்கோம், ப்ளஸ் அக்சசரிஸு எப்படி எப்படி ஃபிட் பண்ணுங்கிற விஷயம் எல்லாமே இப்போ ஃபுல்லாக பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் எப்படி டெமோ எப்படி யூஸ் பண்ண போகிறோம், டூ வீலர் ஃபோர் வீலர் எப்படி வாஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம், பார்க்கலாம்.
இது எப்படி ஆப்ரேட் பண்ண போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ளக்கில் போட்டிருக்கோம், ஃப்ளக் இன் பண்ணியிருக்கோம். நார்மல் ஃப்ளக்கு தான். ஃப்ளக்கு போட்டு ஆன் பண்ணிடுறோம். மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இதில் கொடுத்துருக்கோம். இது இப்போ ஆஃபில் இருக்குது. இப்போ நம்ம ஆன் பண்ணுறோம். இப்போ நீங்கள் கன்னை ஓப்பன் பண்ணிங்கனாவே மிஷின் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கன்னை ஓப்பன் பண்ணுறோம், ஃபுல்லாக வாட்டர் ஸ்ப்ரே ஆகுது. இது நைன்ட்டி பார் ப்ரெஷரில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி இதில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் நாங்களே கொடுத்துருக்கோம். அட்ஜஸ்ட்மெண்ட் இப்போ இந்த நாசில் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த நாசில் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ண ரைட் சைடில் ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண இப்போ இது ஷார்ப்பாக இருக்கனால அது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு த்ரோ கிடைக்கும். வாட்டர் த்ரோ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் வாட்டர் த்ரோ கிடைக்கும். இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we shape வரும். ஸ்ப்ரே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரேங்கிற ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது டூ வீலர் ஃபோர் வீலர் இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்டான டஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த இன்ஜின் கார்டு அங்கெல்லாம் ஃபுல்லாக ஹார்டான டஸ்ட்லாம் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நம்ம கை வச்சு தேய்க்க பண்ணுறதெல்லாம் சிரமம். இது இந்த இவ்வளோ bar pressure ninety bar pressure வரதுனால ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வெஹிக்கிள் கார் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கார் எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எவ்வளோ அழுக்கோடு இருக்குல்ல பார்த்தீங்க இல்லைங்களா? இப்போ இதில் நீங்கள் வாஷ் பண்ணோம், ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் போய் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா டைம் வேஸ்ட் பண்ணி போகணும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது நம்ம வீட்லேயே ஒரு ரெண்டு பக்கெட் தண்ணி இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம இதில் வந்து வாஷ் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக இது இருக்குது இல்லைங்களா, இப்போ கார் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து வெட் இது ட்ரையாக இருக்கிறத வெட் வெட் ஆக்கிரும். இது நீங்கள் சப்போஸ் வெட்டுனா உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நம்ம கை வச்சு நம்ம வாஷ் பண்ணல. இப்போ ஆல்ரெடி டஸ்ட் இருந்துச்சு பார்த்தீங்க இல்லைங்களா? இப்போ இந்த இந்த வாட்டரோட ப்ரெஷர்லேயே தானே அதுவே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ten minute ten to fifteen minutes இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப இந்த டயருக்கு மேலே பாருங்க மட்கார்டு இருக்கு இல்லைங்களா, மட்கார்டில் இருக்கிற ஃபுல்லாக டஸ்ட் மண் எல்லாம் உள்ள இந்த சேரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஈஸியாக கை வச்சு வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை, தானே ஆட்டோமேட்டிக்காக. ப்ளஸ் அந்த காரோட அந்த டிஸ்க் இருக்கு இல்லைங்களா, டிஸ்கில் நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி ஈஸியாக அது தானே க்ளீன் ஆகிடும். நீங்கள் இதில் வந்து ரொம்ப ஹையான ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா இந்த ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா கன் நாசில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் வச்சு சும்மா நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நம்ம ஃபோம் வாஷ் இந்த மாதிரி எதாவது பண்ணணும் மாதிரி இருந்தாக்கா இந்த ஃபோம் பாட்டில் நம்ம இதை கொடுத்துருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஃபோம் பாட்டில் நீங்கள் எதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னாக்கா இந்த கன்று கன்னுக்கு அப்புறம் நாசில் கொடுத்துருங்களா, டேரெக்டாக நீங்கள் நாசில் ஆட்டோ லாக் தான், ஈஸியாக நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டா ஆட்டோ லாக் வெளியில் வராது. இப்போ நீங்கள் ஃபோம் நீங்கள் வந்து ஜ ஜஸ்ட் ஒரு ஷேக் பண்ணிவிட்டு இது நீங்கள் கன்னை ஓப்பன் பண்ணோம்னா கன்னை ஓப்பன் பண்ணால் இதே ஃபோம் க்ரியேட் ஆக க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், ஃபுல்லாக ஃபோம் க்ரியேட் ஆயிடுச்சு. ரெண்டு சைடு அடிச்சு இப்போ car wash பார்த்தோம். இப்போ நீங்கள் கார் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டூ வீலர் வாஷ் பண்ணுறதுனால டூ வீலர் நீங்கள் ஈஸியாக நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கன்று ஓப்பன் பண்ணால் டூ வீலர்லாம் வாஷ் பண்ணுறதுனா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு ஈஸியாக நம்ம வாஷ். ரொம்ப அதிகமான டஸ்ட்டாக இருக்கு இல்லைங்களா? வீலில் ரிம்மில் ரிம்மிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதிகப்படியான மண் இருக்கும். வீலுக்குள்ளெல்லாம் நம்ம கை விட்டு நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணலாம், ஈஸியாக சிரமம் சிரமமாக இருக்கும். நம்ம இதில் டஸ்ட்டெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஃபோம் வாஷ் பண்ணணும்னா பாருங்கள், இந்த மாதிரி ஃபோம் பாட்டில் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த கார்டனுக்கு எதாவது நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே ப்ளஸ் இது பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்டர் ஸ்ப்ரேக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செல்ஃப் செக்ஷன் மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ நீங்கள் மரத்துக்கு மருந்து இதெல்லாம் நீங்கள் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க இந்த மாதிரி பக்கெட்டில் இந்த மாதிரி பக்கெட்டில் ட்ரம்மு can எந்த மாதிரி இருக்குன்னா எது இருந்தாலும் இந்த மாதிரி இன்லெட் இதில் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க இல்லைங்களா. மருந்து கலந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்று ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தண்ணி ஃபுல்லாக இதை சக் பண்ண ஆரம்பிச்சிடும். தண்ணி சக் பண்ண ஆரம்பிச்சிட்டு பாருங்க, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது நீங்கள் லிக்விட் மருந்து பவுடர் அந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணுற பார்த்தா கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக லிக்விடாக மிக்ஸ் பண்ணி, ஏன்னா இதில் ரெண்டு ஃபில்டர் கொடுத்துருக்கோம், அது உள்ள தண்ணி அந்த ஃபெர்டிலைசர் போகணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஃபில்டரில் அந்த ரெண்டு ஃபில்டரும் பிளாக் ஆகாத அளவுக்கு லிக்விடாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சப்போஸ் நீங்கள் மருந்து என்ன அதிகமாக வேஸ்டேஜ் ஆகுது, நீங்கள் மினிமம் வந்தால் போதுனாலும் இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் லாங் வேணும், தூரமாக வேணும், இது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு த்ரோ போகும். இந்த மாதிரி மரம் வீட்டில் மாமரம் கொய்யா மரம் இந்த மாதிரி வச்சுருக்கோம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு மருந்து அடிக்கணும், தென்னஞ்செடி தென்னை மரம் இதுக்கெல்லாம் அடிக்கணும்னாக்க இந்த மாதிரி நீங்கள் மருந்து அடிக்கலாம். இப்போ வேப்ப மரத்துக்கு அடிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமரம் எல்லா மரத்துக்கும் எந்த மரத்துக்கு வேணாலும் இந்த மாதிரி அடிக்கலாம்.